أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் ஃபதுல் கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக ஆக்கி புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஹபீப் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள்மிகு உம்மத்திலே ஆக்கி புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா தன்னுடைய இல்லத்திற்கு ஒன்று கூடி அவனை வணங்கவும் அவனுக்கு முன்னால் சிரம்பணியவும் அருள்பாலித்தான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரா. அல்லாஹுடைய இல்லத்திலே ஏத்திகாஃபு நியத்திலே அமரக்கூடிய பாக்கி தந்தல் புரிவானாக. அன்பர்களே, தோழர்களே, இன்று நாம் எல்லா செய்தித்தாள்களிலேயும் தொலைக்காட்சிகளிலேயும் கேரளத்திலே சமீபத்திலே நடந்த நிலச்சரிவின் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்த காட்சிகளையும் இன்னும் பல்லாயிரம் மக்கள் வீடுகளை இழந்த காட்சிகளையும் அதனுடைய சோகமான கோரமான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அங்கே பாதிக்கப்பட்டவர்களே பெரும்பான்மையானவர்கள் 90% அனைவரும் ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் முஃமின்கள் என்று கேள்விப்படும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் பரிதவிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். நிலச்சரிவு ஏற்பதற்கு ஒரு நாள் முன்னால் அங்குள்ள பள்ளி இமாம் அவர்கள் அனைவரும் பாதுகாப்பு இடத்துக்கு சென்று விடுங்கள், ஆபத்து எச்சரிக்கை என்று சொல்லியிருந்தார்கள். மறுநாள் காலையிலே அந்த பள்ளிவாசலும் அப்படியே மண்ணில் அமைங்கிவிட்டது. அந்த பள்ளியுடைய இமாமும் ஷஹீதாகிவிட்டார் என்று நாம் எல்லாம் கேள்விப்படுகிறோம். இவ்வாறான சமயங்களிலே இஸ்லாமிய சமூகத்தை நம்முடைய கடமை என்னவென்று சொன்னால், நாம் அவர்களுக்காக துஆ செய்வது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. இரண்டாவதாக, நம்மால் முடிந்த அளவு அவர்களுக்காக வேண்டி உதவி ஒத்தாசைகள் செய்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. எவர்கள் ஷஹீதாகிவிட்டார்களோ அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே உயரிய பதவியை பெற்றுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 5 பேர்கள் அல்லாஹ்விடத்திலே ஷஹீதாக கணக்கிடப்படுவார்கள். முதலாவது காலரா தொற்று வியாதிகளிலே ஷஹீதானவர்கள். இரண்டாவது நெருப்பு மூலமாக தீயில் கருகி ஷஹீதாக கூடியவர்கள். மூன்றாவது இடிபாடுகளிலே கட்டிடங்கள் இடிந்து விழுந்து அதன் காரணமாக ஷஹீதாக கூடியவர்கள். நான்காவதாக ஆற்றிலே அடிக்கப்பட்டு மூழ்கி அதன் காரணமாக ஷஹீதாக்கப்படக்கூடியவர்கள், இது போன்று வயிற்றுப்போக்கால் ஷஹீதாகக்கூடியவர்கள், இவரெல்லாம் அல்லாஹு தாலாவிடத்திலே சுஹதாக்குடைய அந்தஸ்து வருவா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்ன லலமு மின்கும் ஹாஸ்ஸா. உங்களுக்கு அநியாயம் செய்வதில் மட்டும் குறிப்பாக இல்லாமல் உங்கள் மீது பொதுவாக வரக்கூடிய அதாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதா அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அன்பர்களே, அல்லாஹு தாலாவுடைய சோதனைகளும் இது போன்ற கஷ்டங்களும் சிரமங்களையும் அல்லாஹு தாலா கொடுக்கும் பொழுது நாம் அதை அல்லாஹு தாலாவிடத்திலே பொறுமையோடு அணுகுவது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். மக்கள் செய்த கரங்கள் செய்து கொண்ட தீமைகளின் காரணமாகத்தான் கடலிலேயும் திடலிலேயும் குழப்பங்கள் நிகழ்கின்றன. லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அவர்கள் செய்த தீமைகளுக்காக வேண்டி அவர்கள் தீமைகளுக்கான அந்த பரிகாரத்தை, பலன்களை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இவ்வாறு நாம் செய்கிறோம் என்பதை அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல் ஹுவல் காதிரு அலா யபஅஸ அலைக்கும் அதாபம் மின் ஃபௌகிக்கும். நாம் நாடினால் உங்களை மேல்புறமாக இருந்து தண்டிக்கு சக்தி படைத்திருக்கிறோம். நான் மேலே இருந்து கடுமையான இடி மின்னல் மூல போனாக, கடுமையான மழை பொழிவின் காரணமாக அந்த மழையே இல்லாமலாக்கி இது போன்று மேல்புறமாக தண்டிப்பேங்கிறான் அல்லாஹ் தஆலா. அவ்மின் தஹத்தி அர்ஜுலிக்கும், அதை கீழ்ப்புறமாக இருந்து ஆறுகள் ஓடுவதன் காரணமாக, சுனாமி போன்ற பூகம்பம் போன்ற நிலச்சரிவுகள் போன்ற இவைகளின் காரணமாக உங்களை நாம் தண்டிப்போம். அவ் எல்பிசக்கும் ஷியவும் வைதீக பாதக்கும் பாசபாதா. அல்ல உங்களுக்குள்ளேயே சில பல பிரிவினைகளை உண்டாக்கி உங்களுக்குள்ளே ஒருவருக்கு ஒருவர் சண்டை மூட்டி அதன் காரணமாக உங்களை தண்டிப்பேன் என்பதை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அன்பர்களே, அல்லாஹுடைய அதாவை எப்பொழுதும் பயந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றா, குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், ஒஹும் மின் அதாபி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். நல்லடியார் என்று சொன்னால் அவர் அல்லாஹு தஆலாவுடைய அதாவை பயந்து கொண்டே இருப்பார்கள். இன்ன அதாப ரப்பிஹிம் கைரு முஅமூன். நிச்சயமா அல்லாஹ்வுடைய அதாவை விட்டும் யாரும் நிம்மதி பெற்று முடியாது என்பதை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தை சொல்லி குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாய் அன் யக்ஸிஃப பிக்குமுல் அர்ல இதாகிய தமூர். நாம் நாடினால் திடுகூறாக வானத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய பூமியிலே உங்களை அப்படியே உள்ள சொருக வைத்து உங்களை அனைவரையும் அழித்து என்பது அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். அன்பர்களே, அல்லாஹு தாலா அவர்களுடைய நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி மறக்கும் பொழுது அல்லாஹு தாலா கொடுத்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அருட்கொடைகளை அனுபவித்துக் கொண்டு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்தவர்கள் ஆகும் பொழுது இது போன்று அல்லாஹு தாலா அல்லாஹ் நம்மை பிடித்து நமக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்குகிறான். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். குர்ஆன் ஷரீஃபிலே சபா என்று ஒரு சூரா இருக்கிறது. குர்ஆன்ல 114 சூறாக்கள்ல சபான்னு ஒரு சூறா இருக்குது. சபானா என்ன? ஒரு ஊருக்கு பேரு. அந்த இப்ப அந்த ஊருக்கு பேரை அல்லாஹ் ஏன் ஒரு சூறாக்கு பேரா வச்சிருக்கிறான்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல, லக்கத் கான் லிசபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா. சபா என்ற ஊரிலே நிச்சயமா உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. ஜன்னத்தானிய யமீனி வஷிமால், அந்த ஊருடைய வலப்புறம் இடப்புறம் எங்கு பார்த்தாலும் தோட்டந்தரவுகள், கனிவர்க்கங்கள், தாவர வர்க்கங்கள், அந்த ஊரை அப்படியே பூத்து குலுங்கி கொண்டிருந்தது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த ஊருக்கு அல்லாஹ் எல்லா நிஅமத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். ஃபாரது, அல்லாஹ்வுடைய எல்லா நிஅமத்தையும் வாங்கி அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்தார்கள், அல்லாஹ்வை புறக்கணித்தார்கள், அல்லாஹ்வின் கட்டளைகளை அவமதித்தார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபார்சல்னா அலைஹிம் சைல் அரிம். அந்த ஊரில் அரிம் என்ற மிகப்பெரிய அணைக்கட்டு இருந்துச்சு. அரிம் என்ற பேரிலே ஒரு மிகப்பெரிய ஒரு டேம் இருந்துச்சு. அந்த டேமை நாம் உடைத்து விட்டோம். அல்லாஹ் சொல்றான். தானா உடைஞ்சுன்னு சொல்ல அல்லாஹ் தஆலா அந்த டேமை நாம் உடைக்க வைத்தோம். ஃபார்சல்னா அலைஹிம் சைல் அரிமி ஃபபத்தல்நாஹும் பிஜன்னத்தைஹிம் ஜன்னத்தைனி தவாத்தை. அல்லாஹ் தஆலா அந்த ஊரை அப்படியே சுக்கு நூறாக ஆக்கி தவிடு பொடியாக ஆக்கி மிக பெரும் கனிவர்க்கங்களாக இருந்த அந்த ஊரை வெறும் கள்ளி செடிகளாகவும் வெறும் புற்பூண்டுகள் வெறும் கூலங்களாகவும் அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டேன் என்பதை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். பண்பர்களே, அல்லாஹு தஆலாவுக்கு மாறு செய்யும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், எங்களிலே நல்லவரும் இருக்கத்தானே செய்கிறார்கள், எங்களிலே பாவிகள் இருப்பது போன்றே நல்லவரும் இருக்கத்தானே செய்கிறார்கள், அப்படி இருக்க அல்லாஹ்வுடைய அஸாப் வருமா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் ஆம், இதா கசுல் ஹபுசு, எப்பொழுது நன்மையை விட தீமை அதிகரித்து விடுகிறதோ, நன்மை செய்யக்கூடியவர்களை விட அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அதிகமாக அதிகரித்து விடுகிறார்களோ அப்பொழுது இது போன்ற அதாபு வரும் என்பதாக அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காண்பித்தார்கள், இந்த உம்மத்திலே 15 விஷயங்கள் அதிகமாகிவிட்டால், இந்த உம்மத்திலே 15 விஷயங்கள் அதிகமாக ஆகிவிட்டால் நீங்கள் கடுமையான பூமி நிலநடுக்கத்தையும் நிலச்சரிவுகளையும் நிலநடுக்கத்தையும் எதிர்பாருங்கள். அதாவது அல்லாஹ்வுடைய அதாபு திடுகூறாக வருவதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 15 விஷயம் அதிகமாயிட்டா அதிகமாக நிலநடுக்கம் உண்டாகும், நிலச்சரிவுகள் உண்டாகும் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது என்னென்ன பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க? பொது சொத்துக்களை அபகரிக்கப்பட்டால், பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் அல்லது பொதுமக்களுடைய நல்ல காரியங்களுக்காக வசூலிக்கப்பட்ட சொத்துக்கள் இவைகளை அபகரிக்கப்படுமே என்று சொன்னால், அமானிதங்கள் மோசடி செய்யப்பட்டால், மூன்றாவதாக ஜகாத் கொடுப்பதை ஒரு கனமானதாக கஷ்டமானதாக கருதப்பட்டால், ஒரு மனிதன் மனைவிக்கு கட்டுப்படுவான் என்று சொன்னால், தாய்க்கு மாறு செய்வான் என்று சொன்னால், தன் தாயை நோயினைப்படுத்தி தன் மனைவி கட்டுப்படுவான் என்று சொன்னால், அதுனா சதீகஹு நண்பனை அருகிலாக்கிக் கொள்வான், வஅக்ஸா அபாவு தந்தையை தூரமாக்குவான். ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு சொன்னா மணிக்கணக்கா நாள் கணக்கா போய் நிற்பான். ஆனா பெத்த தாப்ப கஷ்டப்படுவார், அவர் உதவி செய்ய மாட்டான். பெத்த தாப்ப ஹாஸ்பிட்டல் இருப்பாரு, போய் கவனிக்க மாட்டான். ஆனா இப்ப நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கூட போய் நிற்பான். இப்ப நண்பனை நெருக்கிக் கொள்வான், தன் தந்தையை தூரமாக்குவான். வதஹரத்தில் அஸ்வாத்து ஃபில் மசாஜித், பள்ளிவாசல்களிலே கூச்சல் போட்டு பேசிக் கொள்வார்கள். பள்ளிவாசலிலே அதிகமான சப்தத்தோடு ஒருவருக்கு சண்டையிட்டு வாக்குவாதம் செய்து கொள்வார்கள். வசாதத்தில் கபீலத்த ஃபாசிகுஹும், ஒரு கூட்டத்தாருக்கு அந்த கூட்டத்திலே யார் பெரிய பாவியோ அவன் தலைமை ஏற்பான். வலஹரத்தில் கைனாத்து, பாடகிகள் அதிகமாகி விடுவார்கள். வல் மகாசிஃப், இசைக்கருவிகள் அதிகமாகிவிடும். சுரிபத்தில் ஹுமூர், அதிகமாக மது குடிக்கப்படும், மது குடிப்பதை சர்வசாதாரணமாக கருதப்படும். வலஅன ஹாதிஹில் உம்மத்து அவ்வலஹா, இந்த உம்மத்தில் கடைசியில் வந்தவர்கள் முன்னால் வந்தவர்களை சபிப்பா திட்டுவார்கள். பின்னால வந்தவங்க முன்னால் வந்த இமாம்கள்லாம் சரியில்லை, முன்னால வந்த உலமாக்கெல்லாம் சரியில்லை என்று சொல்லி பின்னால் வந்தவர்கள் முன்னால் உள்ளவரை திட்டுவார்கள். இது போன்ற 15 காரியங்கள் நிகழ்ந்தால் உங்களுக்கு மத்தியிலே ஜலாஸ் என்று சொல்லப்படக்கூடிய பூகம்பங்களை பயந்து கொள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிக்கிறார்கள். பண்பர்களே, அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல, மா யஃஅலுல்லாஹு பி அஸாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும். நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நீங்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வாழ்ந்தால் உங்களை அல்லாஹ் தஆலா அதாபு செய்ய மாட்டான் என்பதை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்லி காட்டுகிறான், மா கானல்லாஹு லியுஅஸிபஹும் அன்த ஃபீஹிம். நபியே, அவர்கள் மத்தியிலே நீங்கள் இருக்கும் வரை அல்லாஹ் உங்களை தண்டிக்க மாட்டான். உமா கானல்லாஹு முஅஸிபுஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ரெண்டு சொல்றான் அல்லாஹ் தஆலா, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே இருக்கும் வரை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். இரண்டாவதா, நீங்கள் பாவ மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான், தண்டிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் உங்களுக்கு கூட இருக்கிற என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகள் நம்ம கூட இருந்துச்சுன்னு சொன்னா ரசூல் நம்ம கூட இருந்த மாதிரி பெருமானாருடைய உடை, அவருடைய உருவம், அவருடைய தாடி, அவர் உடுத்திய போன்ற உடைகள், அவரை போன்ற வாழ்வு நம்மள இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம ரசூலுல்லாஹ் நம்ம கூட இருக்கிற மாதிரி. பெருமானார் சொல்ற, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களோடு வைத்திருக்கும் காலம் வரை அல்லாஹ் தஆலா உங்களை அதாபு செய்ய மாட்டா என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள். ஏதோ இடி இடிச்சுன்னு சொன்னா, இடி சத்தம் கேட்டுச்சுன்னா பெருமா துஆ கேட்பாங்க, அல்லாஹ் லா தக்துல்னா பி கலபிக வலா துஹ்லிக்னா பி அதாபிக வ ஆஃபினா கப்ல தாலிக. யா அல்லாஹ், உன்னுடைய அதாவை கொண்டு எங்களை நீ அழித்து விடாதே. வலா துஹ்லிக்னா பி வலா லா தக்துல்னா பி கலபிக, உன் கோபத்தை கொண்டு எங்களை நீ எல்லாம் மரணிக்க செய்து விடாதே. வ ஆஃபினா கப்ல தாலிக, எங்களுக்கு அதற்கு முன்னால் ஆஃபியத்தை கூடிய அல்லாஹ், சுகத்தை கூடிய அல்லாஹ் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப் கற்றுக் கொடுக்கிறான், ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வ அக்தானா. யா அல்லாஹ், எங்களை நாங்கள் ஏதோ எத்தனையோ தவறுகள் மறந்தும் செஞ்சிடறோம், தவறையும் செஞ்சிடறோம், எத்தனையோ தவறுகள் தவறுன்னு தெரியாம செஞ்சிடறோம், சில சமயம் தவறுன்னு தெரிஞ்சு நாங்க வேணுமுன்னே தப்பு செஞ்சிடறோம். யா அல்லாஹ், தவறி பாவம் செஞ்சிடறோம். யா அல்லாஹ், நாங்கள் தவறி செய்தாலோ நாம் மறந்து செய்தாலோ எங்களை பிடித்து விடாதே ரப்பே. ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அல்லதீன மின் கப்லினா. யார் எங்களுக்கு முன்னால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பது போன்று, எத்தனையோ மக்கள் சிரமப்படுவது போன்று, யா அல்லாஹ் எங்களை சிரமத்தில் ஆழ்த்தி விடாதே. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாகத லனா, எங்களால் சகித்துக் கொள்ள முடியாத அளவு, எங்களால் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு கடும் சோதனைகள் எங்களை போட்டு விடாதே ரப்பே. அந்த மௌலானா ஃபஅஃபு அன்னா, நீ எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். வக்ஃபிர் லனா, மறைத்து விடு யா அல்லாஹ். அந்த மௌலானா, நீதான் எங்களை எஜமானாக இருக்கிறாய். ஃபன்சுர்னா அல் கௌமில் காஃபிரீன், காஃபிர்களை விட்டும் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு துஆவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னால் துஆ செய்யணும், யா அல்லாஹ் எங்களை இது போன்ற கடினமான அதாபுகளை விட்டும் கடினமான சிரமங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கோ ஒரு நினைச்சு நமக்கு இல்லை என்று நினைத்து நாம் அசால்ட்டாக இருந்து விடக்கூடாது. அல்லாஹு தாலா ஒரு பக்கத்தில் தண்டித்தான் என்று சொன்னால் மற்றவர்கள் உஷாராகிக் கொள்ள வேண்டும். தம்பி அண்ணனை அத்தா அடிச்சாருன்னு சொன்னா தம்பி உஷாராகிக்கிறான், பொண்ணை ஸ்கூலுக்கு தானா ஓட ஆரம்பிச்சிடுறான். அந்த மாதிரி அல்லாஹ் தாலா ஒரு பக்கம் தண்டித்தான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அதா வர, அல்லாஹ் நம்மை தண்டிக்க நாடிவிட்டால் அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாக்கணுங்க. அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாக்கணும். பெரிய சுனாமி வந்தா தான், நிலச்சரிவு வந்தா தான் வரணும்னு அவசியம் இல்லை.
நம்ம நாய் நரம்பு அல்லாஹ் கையில் இருக்குது. அல்லாஹ் ஒரே ஒரு நரம்பை பிடிச்சா போதும், நாம் எல்லாம் வீழ்ந்து விடுவோம். அல்லாஹ் சஜ்தால விழுந்துருவோம். அல்லாஹ் நாமெல்லாம் இயலாமலாகி விடுவோம். அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா உறுப்புகளும் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. நம்முடைய மூளை அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் இருக்குது. நம்ம ஹார்ட் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் இருக்குது. நம்ம நாய் நரம்புகள் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் இருக்குது. எந்த வினாடியும் எதையும் அல்லாஹ் தஆலா பிடிக்க முடியும். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, லவ் யுஆகிதுல்லாஹு அன்-நாஸ மா கஸபு மா தரக அலா லஹரிஹா மின் தாப்பா. அல்லாஹ் தஆலா அடியார்களை அவர் செய்யும் பாவங்களுக்காக வேண்டி அப்போ அப்போ தண்டிக்க ஆரம்பிச்சான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே எந்த ஜீவராசியும் இருக்கா என்பதை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பர்களே, நாம் அவர்களுக்காக துஆ செய்வதோடு யா அல்லாஹ் இது போன்ற கடுமையான அதாபுகளை விட்டும் எங்களையும் எங்களுடைய உம்மத்துகளையும் எங்கள் குடும்பத்தார்களையும் உம்மத்தே முஹம்மதியா அனைவரையும் பாதுகாப்பாய என்று அல்லாஹு தாலாவிடத்திலே நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, அவன் தான் உங்கள் பசிக்கு உணவளித்தான். வாமனஹும் மின் ஹௌஃப், உங்களை பயத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். அன்பர், இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், நம்ம அந்த மாதிரி சூழ்நிலைகளில் பார்த்தோம்னு சொன்னா ஒரு குடும்பத்தில் 10-20 பேர் இருந்தாங்கன்னு சொன்னா 10 பேர் வஃபாத் ஆயிட்டாங்க, 15 பேர் வஃபாத் ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு தனி ஆள்களாக இன்னைக்கு கிட்டத்தட்ட 6500 பேருக்கு மேல் அங்க வயநாடிலே அங்குள்ள முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த வீடும் இல்லை, எந்த உணவும் இல்லை, எந்த ஆடைகளும் இல்லை. அவர்கள் எல்லா குடும்பத்திலே உள்ள அத்தனை உறுப்புகள் இழந்தவர்களாக தனி ஆள்களாக ஒவ்வொருவரும் அவர்கள் தன் உறவுகளை தேடி அலையக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். தன் உறவுகள் எங்கே, குடும்பத்தை எல்லாரும் வஃபாத் ஆயிட்டாங்க, குடும்பத்தை யாருமே நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கார், சுல்தான் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், என் குடும்பத்தில் அத்தனை பேரும் வஃபாத் ஆயிட்டாங்க, நாங்கள் ஒருத்தன் தான் மிஞ்சிட்டேன்னு சொல்றாரு. அதே மாதிரி நாசர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், எங்க குடும்பத்தில் 25 பேர் எல்லாரும் ஷஹீத் ஆயிட்டாங்க, நான் ஒருத்தன் தான் மிஞ்சிருக்கேன், நானும் போயிருக்கூடாதா என்று சொல்கிறார். இது போன்று அங்குள்ள முஸ்லிம்கள் அனைவரும் அவர் சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா இது போன்ற அந்த கடுமையான சிரமமான நேரங்களிலே நம்ம அல்லாஹ் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் மர்சுகுஹு சப்ரன் ஜமீலா, யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ அழகான பொறுமையை நீ கொடுப்பாயாக, இது போன்ற சிரமங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையை அவர்களுக்கு கொடுப்பாயாக. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வேண்டிய உணவு, உடைகள், இருப்பிடங்கள் அனைத்தையும் நீ செஞ்சு கொடுப்பாய் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதோடு நம்மால் ஆண்ட அளவு எவ்வளவு முடியுமோ அவர்களுக்காக வேண்டி அதிகமாக உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மால் முடியும். ஏண்டா முஃமின்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஃமினூன கபுன்யான் வாஹிதின், முஃமின்கள் அனைவரும் ஒரே ஒரு பில்டிங்கை போன்று, ஒரே ஒரு கட்டடத்தை போன்று, யசுத்து பாதஹு பாலா, அந்த கட்டடத்தில் ஒன்று மற்றொன்றோடு சேர்ந்து பிணைந்து இருக்கிறது, ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை பற்றி பிடித்திருக்கு. அது போன்று முஸ்லிம்கள் ஏதாவது ஒருவருக்கு சிரமம் என்று சொன்னால் மற்ற முஸ்லிம்கள் ஓடோடி வந்து அவளோடு கைகோர்ந்த உதவி செய்வது கட்டாய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார். எனவேதான் நாம் இது போன்ற பேரிடர்கள், இது போன்ற புயல் போன்ற புயல் ஏற்பட்ட காலத்து, கஜா புயல் ஏற்பட்டது, வர்தா புயல் ஏற்பட்டது, இது போன்ற புயல் காலங்களிலேயும் கொரோனா காலத்திலேயும் நாம் பார்த்தோம், அதிகமாக உதவி செய்யக்கூடியவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருந்தார்கள். கொரோனா காலத்திலே அந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்ட ஷஹீதானவரை அடக்குவதற்கு தன் வீட்டிலே குடும்பத்திலே ஷஹீதானவர்களை கூட, தன் குடும்பத்திலே மூத்தானவர்களை கூட அடக்குவதற்கு அவருடைய குடும்பத்தினர்கள் வெக்கப்பட்ட பொழுது, அவர்களை பயந்து போன பொழுது, முஸ்லிம்களில் உள்ள வாலிபர்கள் அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக வேண்டி அவர்களை உடல்களை தூக்கி அவர்களை அடக்கக்கூடிய காட்சியை நாம் எல்லாம் பார்த்தோம். அதுபோன்று புயல் நேரங்களிலே சென்னையிலே வெள்ளம் வந்த பொழுது கூட எத்தனையோ பள்ளிவாசல்களிலே அவர்கள் மாற்று மதத்தினராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பள்ளிவாசல் இடம் கொடுத்து, போர்வைகள் கொடுத்து, உணவாக்கி சமைத்து கொடுத்து அவர்களெல்லாம் உதவி செய்யக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோம். இப்ப என்ன அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீ அவங்க எந்த மதமாக இருந்தாலும் சரி, என்ன சமுதாயமாக இருந்தாலும் சரி, அல் ஹல்கு இயாலுல்லா, படைப்பினங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள். அல்லாஹ் சொல்றான், பெருமாள் சொன்னாங்க, இந்த படைப்பு அனைவரும் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள். ஃபஹப்புல் ஹல்கி இலல்லாஹி அஹ்ஸனுஹும் இலா இயாலிஹி, அந்த அல்லாஹ்வுடைய குடும்பத்தாருக்கு யார் அதிகம் உபகாரம் செய்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்வுக்கு உகப்பானவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அவர் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு இடம் தந்து பள்ளிவாசலுக்குள் படுக்க வைத்து அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் முஸ்லிம்கள் செய்யக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ இயக்கங்கள் பேரும் புகழுக்காக வேண்டி செய்யக்கூடிய மற்ற எத்தனையோ மதம் இருக்கும் பொழுது பேர் புகழுக்காக இல்லாமல் அல்லாஹ் தாலாவுக்காக வேண்டி நாம் உதவி செய்தால் அல்லாஹ் உதவி நமக்கு செய்வான். நமக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்தால் போதும் என்று சொல்லி இந்த உலகாதாவை எந்த ஆதாரங்களையும் எந்த விளம்பரங்களையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹுக்காக வேண்டி யார் உதவி செய்கிறார்களோ அப்படிப்பட்டவரை அல்லாஹு தஆலா மிகவும் விரும்புகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ் ஃபி அவுனி அப்திஹி மா கால் அப்து ஃபி அவுனி அஹீஹி. ஒரு அடியான் மற்ற அடியானுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அவனுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரேனும் ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டு வந்தா என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் உதவி செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு நாள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு தேடி ஒரு கூட்டம் வருகிறார்கள். முதற் கோத்திரத்தார்கள் கூட்டத்தார்கள். அந்த முதற் கோத்திரத்தார்கள் மிகவும் மிகவும் ஏழைகள், பஞ்சை பராரிகள், மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக பெருமானிடத்திலே வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க போட்டு ட்ரெஸ்ஸுகள்லாம் பார்த்தாங்க, கிரிஞ்சு தொங்கிட்டு இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு சஹாபா எல்லாத்தையும் கூட்டு வர சொன்னாங்க. கூட்டு வர சொல்லி பெருமானார் குத்பா பயான் செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதவி செய்வதுடைய யாரா உதவி செய்தால் அல்லாஹ் உதவி செய்வான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கெல்லாம் பிரசங்கம் செய்தார்கள். மக்கள் எல்லாம் தங்களால் முடிந்த அளவு சில பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க, சில மாவு கொண்டாந்து கொடுத்தாங்க, சில பேர் ட்ரெஸ்ஸுகளை கொண்டாந்து கொடுத்தாங்க. இப்படியே ஒரு பக்கம் உணவு குவியலும் ஒரு பக்கம் ஆடை குவியலும் சேர்ந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய முகம் அப்படியே தங்கம் போல் ஜொலிக்க ஆரம்பித்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ செய்தார். அது மட்டுமல்ல, யார் முதல் முதலாக அந்த காரியத்தை உதவி செய்ய ஆரம்பிச்சாரோ, பெருமானார் ஸல்லல்லாஹு குத்பா கொடுத்தும் போது ஒரு சஹாபி ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு போய் உணவு கொண்டாந்து கொடுத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்து வைக்கிறாரோ, யார் ஒரு நற்காரியத்துக்கு முதல் முதலாக கொடுக்கிறாரோ அவருக்கு அதற்கு பின்னால் யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ அந்த எல்லாருடைய கூலியும் சேர்த்து அல்லாஹ் கொடுப்பான்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்க. மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யார் ஒரு நற்காரியத்தை ஆரம்பித்து வைக்கிறாரோ அவரை பின்பற்றி யாரெல்லாம் நன்மையான காரியம் செய்கிறார்களோ அந்த எல்லோருடைய கூலி அவருக்கு உண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். எனவே அன்பர்களே, நல்ல காரியங்களிலே முந்திக் கொள்ள வேண்டும். என்னால் ஆனால் நாம் எத்தனை உதவி செய்கிறோம் நாம ஏழைகளுக்கு என்று சொன்னால் அதெல்லாம் உதவி செய்வது நாம் விருப்பப்பட்டு செய்கிறோம். ஆனால் இது நம்ம கடமையாக செய்ய வேண்டும். நம்மின் மீது கட்டாய கடமை இது. நாம் எல்லாம் இதை உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு உல்லாச அன்போடு நாம் எல்லோரும் உதவி செய்வது கட்டாய கடமையாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்திலே மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. மக்கள் எல்லாம் உணவில்லாமல் தானியம் எல்லாம் மக்கள் எல்லாம் சிரமத்திலே இருந்தார்கள். சிரமத்திலே இருக்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ஷாம் தேச வியாபாரம் செஞ்சுட்டு 1000 ஒட்டகங்கள் எடுத்துட்டு வந்தாங்க. மதீனாவுடைய ஆரம்பத்திலும் ஷாமுடைய கடைசி வரைக்கும் ஒட்டகம் இருந்துச்சான். அவ்வளவு பெரிய ஒட்டகங்களோடு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வந்த உடனே மதீனாவுல வியாபாரிகள்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. போய் உஸ்மான் ரலியல்லாஹு போய் சொன்னாங்களாம், இவ்வளோ தானியங்களையும் எங்களுக்கு நீ மொத்தமாக கொள்முதல் கொடுத்துருங்க, மொத்தமாக எங்களுக்கு கொடுத்துருங்க, ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு காசு தரணும்னு சொன்னாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு பத்தாதுன்னு சொன்னாங்க. இன்னொரு வியாபாரம் 2 மடங்கு தரேன்னு சொன்னாரு, பத்தாவது சொல்லிட்டாங்க. இன்னொரு 3 மடங்கு லாபம் தரேன்னு சொன்னாரு, பத்தாவது சொல்லிட்டாங்க. இன்னொரு வியாபாரம் 4 மடங்கு தரேன்னு சொன்னாரு. உஸ்மான் ரலியல்லாஹு இதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. மக்கள் இதை விட எப்படி நாங்க தர முடியும் எங்கனாலும் வியாபாரிகள்லாம் கேட்டாங்க. அப்ப நீங்கெல்லாம் தர முடியாது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, மன் ஜாபில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரே ஒரு நன்மை செய்கிறாரோ அவருக்கு 10 மடங்கு கூலி தருவேன்னு சொல்ல அல்லாஹ் குர்ஆன சொல்றான். எனவே நான் அல்லாஹ்வோடு வியாபாரம் செய்து விட்டேன். இந்த 1000 ஒட்டகங்களையும் அதில் உள்ள தானியங்கள் அனைத்தையும் அல்லாஹுக்கான ஏழைகளுக்கு சதகா செய்து விட்டேன் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா 1000 ஒட்டகங்களையும் அதில் எல்லா தானியங்களையும் அந்த மதீனா வாசிகளுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். மதீனா முழுவதும் சந்தோஷமாக எல்லோரும் அது ஒரே நாளிலே எல்லாருடைய பஞ்சங்களும் நீங்கி எல்லாம் சந்தோஷமான என்ற செய்தியை ஹதீசுகளிலே கேட்க. எனவேதான் உஸ்மான் ரலியல்லாஹு எப்பவுமே உஸ்மான கனின்னு எல்லாரும் மக்கள் சொல்லுவாங்க. உஸ்மான் செல்வந்தர், அவர் காலமெல்லாம் கொடுத்தார், எனவே அல்லாஹ்வும் கொடுத்து கொண்டே இருந்தான். கடைசி நாள் வரை அல்லாஹ் தஆலா செல்வத்தை பால் போட்டு போகக்கூடிய செல்வமா அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சான் அல்லாஹ் தஆலா. அதுபோன்று நன்மையான காரியங்களுக்காக வேண்டி நாம் எவ்வளவு அதிகமாக செலவு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒன்றுக்கு பன்மடங்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். அதிலும் குறிப்பாக எத்தீமானவர்கள், தாய் தந்தை இழந்தவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனவ காஃபில் யதீமி கஹாத்தைனி, யார் பெற்றோர்களை இழந்த அனாதைகளுக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களும் நானும் கியாமத்து நாளிலே இப்படி இருப்போம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸாயி அல் அர்மிலதி வல் மசாகீன், யார்கள் விதவைகளுக்காக வேண்டி, கணவனை இழந்தவர்களுக்காக வேண்டி, பெற்றோரை இழந்தவர்களுக்காக வேண்டி யார் முயற்சி செய்கிறார்களோ, முயற்சின்னு சொன்னா உணவாகவோ உடையாகவோ தன்னால் உடல் உழைப்பாலோ யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்கியவர்களை போன்று பகலெல்லாம் நோன்புவதை போன்று என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அன்பர்களே, நம்மாலான அளவு எந்த அளவு நம்ம அவர்களுக்காக துஆ செய்வதோடு நம்முடைய பொருளாதாரத்திலும் உணவாகவோ உடையாகவோ எந்த விதத்திலெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கு நாம் அவர்களுக்காக உதவி செய்வது மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஹதீஸ் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கியாமத்து நாள்ல அடியாரெல்லாம் வந்த உடனே அல்லாஹ் தஆலா கேட்பானா, நான் பசியாக இருந்தேன் நீ உணவளிக்கவில்லையான்னு கேட்பான். அடியார் சொல்லுவாங்க, யாரெல்லாம் உனக்கு பசியா இருப்பேன்னு கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னும் அடியார்கள் பசியாக இருந்தார்கள், அவர்கள் நீ உணவளித்திருந்தால் என்னைத்தான் பெற்றிருப்பாய்ன்னு சொல்லுவான் அல்லாஹ் தஆலா. திருப்பி அல்லாஹ் தஆலா கேட்பானா, நான் ஆடை இல்லாமல் இருந்தேன் ஆடை அளித்தாயான்னு கேட்பான். அல்லாஹ் அடியார்கள் சொல்லுவாங்க, ரப்பே உனக்கு என்ன ஆடை தேவையே இல்லையே ரப்பே. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னும் அடியார்கள் ஆடை இல்லாமல் இருந்தார்கள், அவர் ஆடை அளித்திருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு கொடு, நான் என்னை பெற்றிருப்பான்னு சொல்லுவான் அல்லாஹ் தஆலா. மூன்றாவது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நான் சிரமத்திலே இருந்தேன், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், விசாரிக்க வந்தாயான்னு கேட்பான் அல்லாஹ் தஆலா. அவை உனக்கு நோயான்னு கேட்கும் பொழுது இந்த அடியார் நோயாளியாக இருந்தார்கள், அவரை விசாரித்திருந்தால் என்னைத்தான் பெற்றிருப்பாய் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அன்பர்களே, நாம் இது போன்ற மக்கள், குறிப்பாக முஸ்லிமான சகோதரர்கள் பாதிக்கப்படக்கூடிய சமயங்களிலே அவர்களுக்காக வேண்டிய எல்லா வகையான உதவிகளையும் செய்வது நம்மின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய மாநில ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக எவ்வாறு டெல்லியிலே கலவரம் ஏற்பட்ட பொழுது ஜமாஅத்துல் உலமா சார்பாக இவர்களே இந்த ஜமாஅத் தலைவர் காஜா தலைமையிலே ஒரு பெரிய குழு நேரடியாக சென்று அந்த மக்களுக்கெல்லாம் நேரடியாக உதவி செய்தார்கள். எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த சமயங்களிலே நம்முடைய ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைமை சார்பாக ஒரு குழு நேரடியாக அங்கே சென்று மக்களை நேரடியாக சந்தித்து உதவி செய்யக்கூடிய காட்சி நாம் சென்ற காலங்களிலே புயல் காலங்களிலே பார்த்தோம். அதுபோல் இந்த சமயத்திலே நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் சமயத்திலே நேரடியாக அந்த மக்களுக்கு சென்று நாங்களே அந்த உதவியை செய்வோம் என்று வாக்களித்து ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக இன்றைய நாளிலே தமிழகத்தில் எல்லா மஸ்ஜிதுகளிலேயும் ஜும்மாக்களை வசூல் செய்யப்படுகிறது. அதுபோன்று நம்முடைய பள்ளிவாசலை செய்கிறாங்க சார்,
அது சொல்லிட்டு
நம்ம பேசுகிறாங்க.
இப்போ வந்து
ஆகவே அன்பர்களே, நம்ம ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக இன்ஷா வசூல் செய்யப்படுகிறது. அதிலே உங்களால் ஆன எல்லா உதவிகளையும் இன்ஷா அல்லாஹ் அந்த உதவிகள் நேரடியாக நம்ம வட்டார ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுக்கு சென்று அங்கிருந்து மாநில ஜமாஅத்துல் உலமாவுக்கு சென்று இன்ஷா நேரடியாக உதவி செய்வோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதிலே எல்லா வகையிலும் பங்கு பெற்று அல்லாஹு தாலா அவர்களுக்கு நிறைந்த நல்வாழ்வை அல்லாஹு தாலா கொடுப்பானாக. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த நல்வாழ்வை அல்லாஹு தாலா மீண்டும் கொடுப்பானாக. வீடற்றவர்களுக்கு அல்லாஹ் வீடுகளை அல்லாஹு தாலா கொடுப்பானாக. குழந்தைகளை, குட்டிகளை, பெற்றோரை இழந்தவர்கள் அல்லாஹு தாலா சிறந்த ஆறுதலையும் பொறுமையும் அல்லாஹு தாலா கொடுப்பானாக. அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தாலா கொடுப்பானாக. அந்த ஊர் மக்களை அல்லாஹு தாலா மீண்டும் நல்ல நல்வாழ்வையும் செழிப்பான வாழ்வையும் அல்லாஹு தாலா கொடுத்து நிம்மதியான வாழ்வை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.